நீங்க வெறும் மேனாமினிக்கு அரசியல், ஏட்டு சொரக்க அரசியல், போலி போக்கஸ் அரசியல், ட்விட்டர் அரசியல், இந்த அரசியலை பண்ணி இன்னைக்கு பரிதாப நிலைமையில நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆகி 234 கேண்டிடேட் கஷ்டப்பட்டு போட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்களுக்கு காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி போலன்னு எங்க அண்ணன் ரஜினிகாந்தை கம்பேர் பண்ணி இந்த மத வரியில நீங்க பேசுறதுக்கெல்லாம் ஒரு அடி கொடுக்கணும். ரஜினிகாந்த சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கும் ரஜினிகாந்த அணியின் தலைவராக ஏத்துக்கிறதுக்கும் திருநாவுக்கரசு அண்ணன் தயாரா இருந்தாரு. திருநாவுக்கரசு அண்ணன் மூலமா விசிகா தயாரா இருந்தாங்க. 5.5% வாக்கெடுத்த தினகரன் தயாரா இருந்தாரு. 3.7% வாக்கெடுத்த கமலஹாசன் தயாரா இருந்தாரு. பாஜக ஒரு 3% கட்சி தான் அன்னைக்கு. இன்னைக்கு அண்ணாமலை 10க்கு மேல கொண்டு போயிட்டாரு. அண்ணாமலைக்கு சாதனை, அண்ணாமலை பெரிய ஒரு லீடர்ஷிப் இமேஜ்ல வராரு. இந்த 5 பேரு எங்க அண்ணன் ரஜினிகாந்த ஏத்துக்கிட தயாரா இருந்தாங்க. நீங்க 12 கோடி கொடுத்து பிராண்டிங் பண்ணி 1% பலமுள்ள ஒருத்தராவது விஜய் ஏத்துக்கிட தயாரா இருக்கிறீங்களா? விஜய் ப்ரோ, புள்ளி ஒரு புள்ளியை கண்டு ஏன் பயப்படுறீங்க? புரியுதா? உண்மை, நேர்மை, எதிரிக்கும் மனசுல பட்டது நல்லதுன்னு சொல்லக்கூடிய சகாதேவன் மாதிரிப்பட்ட தன்மையில உள்ளவங்க நாங்க. அதுவும் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் அடுத்த நாளே நெத்தடியா நெத்தி பொட்டுல அடிச்சு காலி பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகும் கூச்ச நாச்சம் இல்லாம கடுமையான வார்த்தையை சொல்லிவிடுவோம் விஜய். இவரு வந்து சந்தர்ப்பாதிங்கிறது தெரியாதாங்க. மோடியை பார்த்திருக்காரு, ராகுல் காந்தியை பார்த்திருக்கிறாரு, திமுகவுக்கு தளபதின்னு இருக்காரு, திமுக சைடுல நின்று இருக்கிறாரு, உதயநிதி சைடுல நின்று இருக்கிறாரு, தென் ரெட்டையை பார்த்திருக்கிறாரு, அம்மா தாயை உலகத்தை காக்கும் லட்சுமி என்ன காப்பாதுங்கன்னார். எங்கதான் போகல, ஒரு பச்சவந்தி மாதிரி, ஒரு சிவாஜி மாதிரி, சம்பத் மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து வரலாங்க இவரு. உண்மையும் நேர்மையோட இருக்கிற சல்லி பசங்க, நான் எங்க இருந்து வந்தேன், என் தரம் என்ன, என் குணம் என்ன தெரியாம சல்லி பசங்களை விட்டு என்கிட்ட விளையாட நினைக்காதீங்க. சில புள்ளி உரங்களை சொல்லி முடிக்கிறேன். அதை வச்சுன்னா புள்ளி உரங்கள் சரியா தப்பாடி பாருங்க. விஜய் ப்ரோ, புள்ளி உரங்கள் சரியா தப்பாடி பாருங்க.
எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கும் தம்பி. இப்ப சீமான் போல்டா போயிட்டாரு. மேல்பாதி மங்கலம் பறையர் சமூகத்தை திரட்டி கோயிலுக்குள்ள போறாரு. என்ன பெரிய போல்டு, சாதாரண போல்ட்னஸா? கேப்டன் விஜயகாந்த் மாறிப்பட்ட போல்ட்னஸ் களத்துக்குள்ள அதுல வர்றாரு. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுங்கிறாரு. பஞ்சமநல மீட்புக்கு நிற்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு களத்துல நின்று போர் புரிகிறாரு. வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்களை வேட்பாளராக நிறுத்தி காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாரு. என்டிஏக்கு விழுந்த நாடார் ஓட்டு, முக்குலத்தோர் ஓட்டு, நான் வன்னியர் ஓட்டு, நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு. இப்பதான் ஒரு செங்குந்தர் சமூக பையன் பேசினான் என்கிட்ட, அண்ணே நாங்க சீமானுக்கு போட்டுருவோம்னே, எடப்பாடியை சிஎம் கேண்டிடேட்டா வர விட்டுறாதீங்கண்ணே, எங்க ஜாதிக்கு எதிர்னேன்னு ஒரு செங்குந்தர் சமூக தம்பி இப்பதான் பேசினாப்புல. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு கவுண்டர் சமூக தம்பி பேசினாப்புல, அண்ணே நீங்க நான் வெள்ளாள கவுண்டர் மட்டும் சொல்றீங்கண்ணே, நாங்க எங் வெள்ளாள கவுண்டர்களும் எடப்பாடியை ஏத்துக்கலண்ணே, சீமான் அண்ணனுக்கு தானே போடுவோம். அண்ணாமலைக்கு ஒரு பிரச்சனைன்னா அண்ணாமலையை சொல்லலைன்னா நாங்கள் சீமான் அண்ணனுக்கு தானே போடுவோம்னு அவர் சொல்றாரு. அப்போ சீமான் களத்துக்குள்ள நிற்கிறாரு, ஈரோடு கிழக்குல நின்று இந்த பெருமையை பெற்றிருக்காரு. கமலஹாசனின் தினகரனையும் களத்துக்குள்ள நின்று வீழ்த்தினது மாதிரி எடப்பாடி பழனிசாமியை பலவீனப்படுத்தி இருக்கிறாரு. இப்போ களத்துல நிற்கக்கூடிய அவரு சுத்த வீரராட்டு மக்களில் ஒருத்தராக நிற்கிறாரு. நீங்க வெறும் மேனாமினிக்கு அரசியல், ஏட்டு சொரக்க அரசியல், போலி போக்கஸ் அரசியல், ட்விட்டர் அரசியல், இந்த அரசியலை பண்ணி இன்னைக்கு பரிதாப நிலைமையில நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் ஆகி 234 கேண்டிடேட் கஷ்டப்பட்டு போட வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்களோட தப்புகளை சொல்றேன். விக்கிரவாண்டி எலெக்ஷன் டைம்ல நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சபை பார்க்க போனது தப்பு. நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க போனதும் விக்கிரவாண்டியில களம் மாறிடும், திமுகவுக்கு ஓட்டு குறைஞ்சிரும்னு நினைச்சீங்க. திமுக ரெட்டையில ஓட்டை 23% ஓட்டை எடுத்துட்டு போயிட்டான். அடுத்தால உங்க கணக்குப்படி நோட்டாவுக்கு ஓட்டு போலிங் குறையும்னு நினைச்சீங்க. விஜயே கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்துட்டு உருகிட்டாரு. நம்ம ஏன் ஓட்டு போடணும்னு விக்கிரவாண்டி மக்கள் நினைப்பான்னு நினைச்சீங்க. முன்னோட ஓட்டு கூடிட்டு அடுத்து நோட்டாவுக்கு ஓட்டு கூடும்னு நினைச்சீங்க, நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிடுச்சு. இதுதான் உங்களுக்கு ஒண்ணும் இல்லை, உங்களால ஒரு ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு எடப்பாடி கண்டுபிடிச்ச இடம். விஜய்க்கு ஓட்டு டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு எடப்பாடி கண்டுபிடிச்சதே என் பேச்சில் இருந்துதான். நோட்டாவுக்கு ஓட்டு குறையிலையே, அப்போ அவருக்குன்னு என்ன செல்வாக்கு இருக்குன்னு அவர் கிளியர் கட்டா அவங்கள அண்டர் ரேட் பண்ணி முடிச்சு தள்ளிட்டாரு. வேஷ்டியா ரவீந்திரசாமி சொல்றது மாதிரி கையில வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? உங்க கையில வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அந்த ஓட்டை உங்க கையில வந்தால் தானே டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அதுல அவரே வந்து எடப்பாடியை வந்து விஜய் இதுலன்னு முடிச்சுட்டு போயிட்டாரு. மொத்தத்துல எப்படி சுத்தி சுத்தி வந்தாலும் என் கருத்துல தான் நீங்க வந்திருக்கீங்க. கடைசியா உங்களுக்கு கிடைச்ச அவமானம், விக்கிரவாண்டியில அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி சிஎம் ஆயிரம் முடியுமான்னு கேட்ட சீமான், ஈரோடு கிழக்குல அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜயெல்லாம் ஒரு ஒத்து வேட்டு அவரை வச்சு ஓட்டுமே ஒண்ணும் இல்லைன்னு உங்களை கண்டுக்கவே இல்லை. ஈரோடு கிழக்குல. விக்கிரவாண்டியில அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலின் சிஎம் ஆயிர முடியுமான்னு கேட்ட சீமான் 1% ஓட்டு தான் உயர்ந்தார். இத்தனைக்கும் அதிமுக போராட்டத்தை கூட ஆதரவு தெரிவிச்சார். சிவகார்த்திகேயன் கூட எலெக்ஷன் முந்தின நாள் வந்து பார்த்து போனார். நீங்க நடுநிலைன்னு சொன்னதும் நான் எங்க அண்ணன் கூட நிற்கிறேன்னு சிவகார்த்திகேயன் கூட வந்து பார்த்துட்டு போனார். ஸோ ஈரோடு கிழக்குல அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு அவர் 8% வாக்கு உயர்ந்தார். இதையும் எடப்பாடி பார்ப்பாரு, விஜய்க்கு ஒண்ணும் இல்லை, கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, பல நிரூபிக்காத ஒருத்தர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, உங்க கண்ட்ரோல்லே வராத ஓட்டை நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? ஸோ 26ல நீங்க எடுக்கக்கூடிய ஓட்டு உங்க மீது அபிமானம் கொண்ட ஓட்டு, உங்க மீது பற்றுதல் கொண்ட ஓட்டு, உங்களுக்காக விழுந்த ஓட்டு, உங்கள் தலைமைக்காக விழுந்த ஓட்டு. இந்த ஓட்டை யாருக்கு வேணாலும் நீங்க அந்த ஓட்டுக்கு ஒரு 80% 90% டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும். பொருந்தக்கூடிய கூட்டணின்னா 110% டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுன்னா 80-90 டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும். எப்படியும் அது டிரான்ஸ்ஃபர்பிள் ஓட்டு. அந்த ஓட்டுக்கு தான் மரியாதையை தவிர ஏட்டுச்சுரக்கா கருத்து கணிப்புக்கும் மற்ற இதுக்கெல்லாம் எந்த ஒரு மரியாதையும் கிடையாது. கடைசியா உங்களுக்கு காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி போலன்னு எங்க அண்ணன் ரஜினிகாந்தை கம்பேர் பண்ணி இந்த மத வரியில நீங்க பேசுறதுக்கெல்லாம் ஒரு அடி கொடுக்கணும் அரசியல் ரீதியான்னு சில புள்ளி விவரங்களை சொல்லி முடிக்கிறேன். அதை வச்சுன்னா புள்ளி புள்ளியின் புள்ளி விவரங்கள் சரியா தப்பான்னு பாருங்க. விஜய் ப்ரோ புள்ளி விவரங்கள் சரியா தப்பாடி பாருங்க. எங்க அண்ணன் ரஜினிகாந்த் களத்துக்குள்ள வரக்கூடிய காலகட்டத்தில் நியூஸ் 7 தொலைக்காட்சியில் நெறியாளர் கிட்ட ஒரு காலை நிகழ்ச்சியில் இருந்தேன். அப்போ ஃபோன் இல்லை, திருநாவுக்கரசு அண்ணன் வந்தார். வந்ததும் உங்கள் கூட்டணி எப்படின்னு அந்த நெறியாளர் கேட்டார். Maybe they maybe relatives also. அப்போ அண்ணன் சொன்னார், இல்லைம்மா ரஜினிகாந்த் எல்லாம் வர்றாரு இருக்கார் இல்லையா, அவர் என்ன முடிவு எடுக்காருன்னு பார்த்துட்டு அதை பிறகுதான் நாங்கள் முடிவு பண்ண முடியும்னு அண்ணன் ரஜினிகாந்த ஒரு பார்கெனிங் ஆப்ஷனாக காட்டி ஸ்டாலின்ட்ட 10 சீட்டு காங்கிரஸுக்கு தன் தலைமையில வாங்கி கொடுத்தாரு அண்ணன் திருநாவுக்கரசர். இது ரஜினிகாந்துக்கு பலம். அடுத்து டிடிவி தினகரன் 5.5% வாக்கெடுத்தவர். குக்கரையும் ரெட்டலையும் குக்கரில் வச்சு ரெட்டலையும் உதயசூரியனையும் அவிச்சவர். அவரு அண்ணன் ரஜினிகாந்த் சிஎம் கேண்டிடேட்டா சொல்றதுக்கு தயாரா இருந்தார். கமலஹாசன் அவருக்கு நண்பர், நானும் என் நண்பரும் சேர்ந்தால் ஒரு ஈக்குவல் அந்தஸ்துல தான் சொன்னார். என்றாலும் கமலஹாசனே அதை சொல்லும் போது ரஜினிக்கு ஸ்டேச்சர் வந்து பெருசாகுது. 4% வாக்கெடுத்த கமலஹாசனே அதை சொல்லும் போது ஜஸ்ட் ரஜினிக்கு ஸ்டேச்சர் அது பெருசாகுது. நான் தான் கமலஹாசனை போய் பார்த்தேன், பார்த்து ரஜினி நீங்க சிஎம் கேண்டிடேட்டா சொல்லணும்னு சொன்னேன். சீட்டு நான் சொன்ன சீட்டுல கமலஹாசனுக்கு திருப்தி இல்லை. நான் என் நண்பன்கிட்ட நான் பேசிவிடுவேன்னு வெளிப்படையாவிட்டு என்கிட்ட சொன்னார். அப்போ நீ யார் என் நண்பனுக்கு இடையில வந்து எனக்கு குறைஞ்ச சீட்டை சொல்றதுக்குங்கிற எண்ண ஓட்டம் இருந்தது. ஆனா ரஜினிகாந்த ஏத்துக்கிட்டதுக்கு 4% வாக்கெடுத்த கமலஹாசன் தயாரா இருந்தார். 4%, 3.7 நல்லா உழைச்சிருந்தா 4-5 வந்திருக்கும். 3.7% வாக்கெடுத்த கமலஹாசன் ரஜினிகாந்த் சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிட்டதுக்கு தயாரா இருந்தார். பாஜக தயாரா இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப ரஜினிகாந்த சிஎம் கேண்டிடேட்டா ஏத்துக்கிறதுக்கும் ரஜினிகாந்த அணியின் தலைவராக ஏத்துக்கிறதுக்கும் திருநாவுக்கரசு தயாரா இருந்தாரு. திருநாவுக்கரசு மூலமா விசிகா தயாரா இருந்தாங்க. 5.5% வாக்கெடுத்த தினகரன் தயாரா இருந்தாரு. 3.7% வாக்கெடுத்த கமலஹாசன் தயாரா இருந்தாரு. பாஜக ஒரு 3% கட்சி தான் அன்னைக்கு. இன்னைக்கு அண்ணாமலை 10க்கு மேல கொண்டு போயிட்டாரு. அண்ணாமலைக்கு சாதனை, அண்ணாமலை பெரிய ஒரு லீடர்ஷிப் இமேஜில் வராரு.
அவருக்குன்னு ஒரு வாக்கு பலம் இங்க இருக்குது. ஸோ இந்த 5 பேர் எங்க அண்ணன் ரஜினிகாந்தை ஏத்துக்கிட தயாரா இருந்தாங்க. நீங்க 12 கோடி கொடுத்து பிராண்டிங் பண்ணி 1% பலமுள்ள ஒருத்தராவது விஜய் ஏத்துக்கிட தயாரா இருக்கிறீங்களா? புரியுதுங்களாங்க? வான் மயில் மயில் தாங்க, வான்கோழி வான்கோழி தாங்க. அப்போ நீங்க எவ்வளவுக்குள்ள நீங்க பிராண்டிங் மாஸ்டர் உங்களை குழாய் அடிக்கிறத நம்புனீங்க. நான் சகாதேவ் மாதிரி உண்மையை சொன்னது தானே கருத்தாச்சு. எங்க நான் தரவுகளோட தானங்க சொல்றேன், புள்ளி ஓரத்தோட தானே சொல்றேன். புள்ளி ஓர புலியை கண்டு ஏன் பயப்படுறீங்கன்னு புரியுதா விஜய்? விஜய் ப்ரோ, புள்ளி ஓர புலியை கண்டு ஏன் பயப்படுறீங்க புரியுதா? உண்மை, நேர்மை, எதிரிக்கும் மனசுல பட்டது நல்லதுன்னு சொல்லக்கூடிய சகாதேவன் மாதிரிப்பட்ட தன்மையில உள்ளவங்க நாங்க. மீண்டும் நீங்க 2024 மத வரியில பண்ண நயவஞ்சக செயலை மறந்துகிட்டு politics and art of possibility 26ல வாக்க நிறுவிங்க, 29ல நாங்களே உங்களை மோடி தலைமையில ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி தாரோம். அது உங்களுக்கு ஒரு இங்க 26ல நிரூபிக்கிற வாக்கை பொறுத்து ஒரு மத்திய அமைச்சர் பதவி கூட வரலாம், அல்லது ஒரு ராஜ்யசபாவோட நின்று போகலாம். பல நிரூபிக்காம நீங்க பண்ண அவ்வளவு டகால்ட்டிகளையும் அவ்வளவு ஊதி பறக்க விட்ட பலூன்களையும் பல நிரூபிக்கலாங்கிற ஊசியை வச்சு குத்தி தகர்த்தோம். இன்னும் விஜய் பற்றி சர்வே அது இதுன்னெல்லாம் ஃபேக் வேலைகளை காட்டாதீங்க. களத்துக்கு வாங்க, பலத்தை நிரூபிங்க. மீண்டும் சொல்றேன், எனக்கு உங்க எலிஜிபிலிட்டி மேல நம்பிக்கை குறைவு இருக்குது. விஜய் இன்எலிஜிபிள்ங்கிறதா நான் கருதுறேன். எலிஜிபிலிட்டியோட 210 நாள் போட்டுக்கிடுவீங்களாங்கிறதுல எனக்கு டவுட் இருக்குது. அதுக்கு 200 கோடி ஒதுக்கி வச்சு உங்க ரசிகர்களை கேண்டிடேட்டா ஆக்குங்க, பார்ப்போம். வாழ்த்துக்கள் விஜய். கடைசியா என் பாதையில வந்துட்டீங்க. உங்களை ஏமாத்தினவன் அல்லது நீங்களே கோயபல்ஸ் பண்ணுங்க வேலை பண்ணுங்கன்னு கொடுத்தீங்களான்னு எனக்கு தெரியாது. உண்மை நிலைமையை உணர்ந்திருப்பீங்க. இப்ப என் வழிக்கு வந்துட்டீங்க. என்னுடைய வழி தனி வழி தான். என்னைக்கும் உண்மையும் நேர்மையோடு இருக்கிறேன். சல்லி பசங்க, நான் எங்கேருந்து வந்தேன், என் தரம் என்ன, என் குணம் என்ன தெரியாம சல்லி பசங்களை விட்டு என்கிட்ட விளையாட நினைக்காதீங்க. மீண்டும் சொல்றேன், I love you. பலத்தை நிறுவிங்க, மோடிக்கிட்ட வாங்க. வரவேற்கிறேன் விஜய்.
சார், லாஸ்டா ஒரு கேள்வி. அவர் திரும்ப திரும்ப பொதுக்குழுலையும் மாநாட்டிலையும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, கூட்டணி, அதிகார பகிர்வு, ஆட்சியில் பங்கு, இதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் சொல்லியுமே இவரை சீண்டதுக்கு யாருமே இல்லைல்ல. ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷம்.
ஏங்க இவரு வந்து சந்தர்ப்பாதிங்கிறது தெரியாதாங்க. மோடியை பார்த்திருக்காரு, ராகுல் காந்தியை பார்த்திருக்கிறாரு, திமுகவுக்கு தளபதின்னு இருக்காரு, திமுக சைடுல நின்று இருக்கிறாரு, உதயநிதி சைடுல நின்று இருக்கிறாரு, தென் ரெட்டையை பார்த்திருக்கிறாரு, அம்மா தாயை உலகத்தை காக்கும் லட்சுமி என்ன காப்பாதுங்கன்னார். எங்க தான் போகல, ஒரு பச்சவந்தி மாதிரி, ஒரு சிவாஜி மாதிரி, சம்பத் மாதிரி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து வரலாங்க இவரு. அப்போ பல கலர் மாறின இவருக்கு லீடர்ஷிப்பை நம்பி எப்படிங்க அனுப்பாங்க? பலத்தை நிரூபிச்சா வரலாம். நான் எங்க அண்ணன் சிவாஜி கூட 84ல பலத்தை நிரூபிக்க வாய்ப்பு இருந்து கோட்டை விட்டுட்டு போயிட்டாரு. 89ல ஜானகி பின்னாடி நிற்கும் போது வீணா போயிட்டாரு. நீங்க வீணா போயிடக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் நான் சொன்னேன். நல்ல வேளை என் வார்த்தை மீறி நீங்க போயிருப்பீங்கன்னா வீணா போயிருப்பீங்க. எடப்பாடி கூட போயிருந்தீங்கன்னா அழிஞ்சிருப்பீங்க. சினிமாவும் போய் அரசியலும் போய் ஒண்ணுமில்லாம போயிருப்பீங்க. நல்ல வேளை பலத்தை நிரூபிக்க வந்துட்டீங்க. இப்போவாது இந்த சகாதேவ ரவீந்திரன் துரைசாமியோட கருத்தை மதியுங்க. சும்மா பொய்களையும் புரட்டுகளையும் பித்தலாட்டங்களையும் சினிமா வசூல் மாதிரி வச்சு அரசியல நடக்காது. அவ்வளவும் போய் காங்கிரஸ் உங்களை மதிக்கல, விசிகா மதிக்கல, ராகுல் காந்தி வராரு, திருமாவளவன் ஏத்துக்குவாரு. எப்பப்பா என்ன ரீலு, என்ன டுபாக்கூரு, ஒரு அளவு வேண்டாம். குஷ்பு உங்க கட்சியில சேரதுக்கு தான் பதவியை ரிசைன் பண்ணிட்டாங்க. எப்பப்பா நமிதா வந்துட்டாங்க, செஞ்சி ராமச்சந்திரன் வந்துட்டாரு, பழனி மாணிக்கம் வந்துட்டாரு. சின்ன சின்ன ரீலா விட்டுட்டு இருந்தீங்க. அதுவும் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான் அடுத்த நாளே நெத்தடியா நெத்தி பொட்டுல அடிச்சு காலி பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகும் கூச்ச நாச்சம் இல்லாம கடுமையான வார்த்தையை சொல்லிவிடும் விஜய். எதுக்கும் ஒரு அளவு உண்டு, கோயபல்ஸ் வேலைக்கும் ஒரு அளவு உண்டு. அதுக்கு பிறகு போய் செய்தியா
இல்ல, இடையில கூட பத்திரிகையில வந்து ஒரு செய்தி வந்தது என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து விஜய் வந்து விருந்துக்கு அழைச்சதாகவும், இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு
கோயபல்ஸ் விஜய், கோயபல்ஸ் விஜய் டிக்கடித்த விஜய் துணை முதல்வர்னால மூஞ்சில அடிச்சா போல போப்பா தம்பி தள்ளி போய் விளையாடு, நீ வேணா என் பின்னாடி வான்னு சொன்னாரு. பெரியார போட்டதும் பெரியார இது பண்ணி நான் எங்கேயோ வளர்ந்துருவேன், பெரியாருங்கிற பேக்கேஜோட நீ போய் தொலை அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. மீண்டும் சீமான மையமா வச்சுதான் இந்த பொய் செய்திகளையும் பிராடு செய்திகளையும் பண்ணுவாங்க. அதுக்கு யார் யாரெல்லாம் செட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். எல்லா இதுவுமே நடக்கும். பட் சீமான் தெளிவா இருக்கிறாரு. பெரியார் இதுல திராவிட எதிர்ப்பு, பெரியார் எதிர்ப்பு, ஸ்டாலின் வர்சஸ் சீமான்ல களத்துக்குள்ள யாரும் வராதனால ஈரோடு கிழக்கிலே 16% ஓட்டு பலத்துக்கு நாம வந்துட்டோம். ஜெனரல் எலெக்ஷன்ல ABCD, ADMK, BJP, Congress, DMK எதிர்ப்பு, பெரியார் சொல்லக்கூடிய விஜய் எதிர்த்து பெரிய லெவல்ல வந்துடலான்னு அவர் முடிவு பண்ணிட்டாரு.
DMK.
என்னைக்கு எங்க அண்ணன் ரஜினிகாந்தை பார்த்தாரோ அந்த ஆசீர்வாதம் அவரை, அந்த வைப்ரேஷன் அவரை பெரிய அளவுக்கு உயர்த்துது.
நீங்க விஜய் அவர்கள் மீது சொல்ற இந்த அக்கறையான விஷயங்களை வந்து அவர் அச்சப்படுத்துறதா தோணுதா? அவருக்கு தோணுதா சார்? அவர் அச்சப்படுத்துதா? ஐயோ நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையுமே முடிச்சு விடுற மாதிரி பேசிட்டு இருக்கிறாரா இவர் அப்படிங்கிறது தாக்குதல் அது எதிரொலிக்குதா?
சுத்தி இருக்கவங்க அப்படி சொல்லலாம். என்ன ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சொல்லி ஆர்எஸ்எஸ் காரன் அப்படிதான் பேசுவான்னு சொல்லி சுத்தி இருக்கவங்க சொல்லலாம்.
ஆ ஆ
இது விஜய் தான் புரிஞ்சுக்கணும். ஆர்எஸ்எஸ் காரன் அப்படி இப்படின்னு சொல்லலாம். அதனால நம்மளை பிடிக்காது, ஜோசப் விஜய் பிடிக்காதுன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லை நமக்கு. அவர் திருமலை ஷூட்டிங்ல இருக்கும்போது எனக்கு அவருக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஃபோன் போட்டு தந்தார். மினிமம் கேரண்டி இருந்தால் மேலே வரலாம் சினிமாவில். நான் தான் சொன்னேன் அவர்கிட்ட. அதை நினைவுபடுத்தி பார்த்தா தெரியும்.
இல்லை, இந்த 2026 தேர்தல் முடிவுக்கு பிறகு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை அப்படிங்கிறது விஜய்க்கு உரைக்கும். ஆனா அப்போ அவர் கூட யார் நிற்பாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல சார்.
கண்டிப்பா நானும் அதான் நம்புறேன்.
ஆ ஆ
நம்ம வாக்கு சித்தியோட சொல்றோம், நீங்க எலிஜிபிளா கேண்டிடேட் போடுங்க அல்லது கோ பேக்.
ஓகே, நன்றி, வணக்கம் சார்.